ஆ, ஊதி உடையணும், ஊதி உடையணும், ஊதியே உடைக்கணும். அடுத்த ஆள், அடுத்த ஆள் ஊதியே உடைக்கணும். ஆஹா, அவ உடையட்டும். அம்மா. அம்மா. பூ பூங்கா காத்து எங்க இருந்து வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. ரெண்டு ஒரே கலரு, ரெண்டு ஒரே. ஆ, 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 ஊது ஊது. நீ மட்டும் என்ன செஞ்ச? நீ முந்தி பாரு. ஏம்மா நீ ஆ ஆ செமையா போகுது, சுவாரஸ்யமா போகுது. ஆ நீ நீ சும்மா, நீ சும்மா இரு, நீ சும்மா சும்மா தூரமா இருந்து, தூரமா இருந்து. நல்லா நல்லா அண்ணா, கொஞ்சம் தான், கொஞ்சம் தான். விடாதீங்க, விடாதீங்க. ரெண்டு பேரும் சமமா இருக்கீங்க, சமமா இருக்கீங்க, சமமா இருக்கீங்க. ஊதுரு ஊதுரு, கொஞ்சம் கொஞ்சம் தான், விடாதீங்க. ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்கீங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காதீங்க. வேகமா உங்க வேலையை பாருங்க. பங்கமா ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்கு. நல்லா கைத்தட்டு, ஜோரா கைத்தட்டு, எல்லாம் கைத்தட்டு. அவங்க அவங்க டீம் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, அவங்க அவங்க டீம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் தான், கொஞ்சம் தான், விடாத விடாத. கொஞ்சம் முயற்சி பண்ணி பாரு, பண்ணி பாரு, பண்ணி பாரு. நீ முயற்சி பண்ணி பாரு, பண்ணி பாரு. சரி சரி, ஒண்ணு இல்ல, பண்ணி பாரு, பண்ணி. நிச்சயம் பாரு, நிச்சயம் பாரு, தொடக்கூடாது. ஆ, முயற்சி பண்ணி பாரு. முயற்சி பாரு, முயற்சி பாரு, ஒண்ணு இல்ல. இல்ல, தள்ளி இருந்து, தள்ளி இருந்து. ஆ ஆ தள்ளி போடு. ஏன் என்ன கரடி போலதான் இருக்கு. ஆ ஆ விடாத விடாத விடாத. ஆ சீக்கிரம் பா, சீக்கிரம் சீக்கிரம் பா. ஆ சூப்பர். விட்றாத விடாத விடாத. ரெண்டும் பரவாயில்லையே, ரெண்டு பேரும். ஆ ஊதுவா. சரி சரி, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ம் ம் very good very good very good. ஆ நல்ல பொறுமையா போகுது, பொறுமையா, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையா. ஓகே சூப்பர். ஜெயிச்சது யாரு? அந்த பவுடர் கொண்டாப்பா, பவுடர் கொண்டா. நான் இப்போ ஜெயிச்சே, கால் மணி நேரம் கழிச்சு. சரி வா, போயிட்டு வா, இங்க வா, வாங்க. கை காமி, கை காமி.
நீ நீ ஜெயிச்சியா? ஆஹா, உங்க டீமே தோத்து போச்சு, நீ ஜெயிச்சியா? இப்ப என்ன செய்ய திரும்ப போற? எங்க பாரு, மீசெல்லாம் போட வேண்டாம், அப்படி எடுத்து. ஆமா கண்ணா, இங்க இரு. நீ வந்து அங்க பாரு, இங்க பாரு. நீ வந்து இவாளுக்கு, நீ வந்து இவாளுக்கு, நீ வந்து இவாளுக்கு காமி. ஆ, ராவு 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 ஹாய் மூஞ்சி ராவு. ஆ, கண்ணெல்லாம் விடக்கூடாது, கண்ணில் விடாத. ஆ, ஹாய், என்ன பவுடரா போட்டு அடிய பாரு. புடி. ஏய், போதும் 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 பாப்பா. ராவு மூஞ்ச ராவு. இந்தா இங்க இரு, இப்படி ராவு மூஞ்சி மூஞ்சி இப்படி ராவு. ஆ, சூப்பர். சாக்லேட் கொடுங்க.